ஆவதும் பெண்ணால அழிவதும் பெண்ணாலன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கான உண்மையான அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நல்ல செயல்கள் ஆவதும் தீயவை அழிவதும் பெண்களாலன்னு. நான் சொல்றது சரிதானே? வரலாற்று கதைகள்லையும் சரி, புராண கதைகள்லையும் சரி, பெண்களை போற்றி புகழ்ந்தவங்களுக்கு வெற்றியும் பெண்களை இழிவுபடுத்தி கஷ்டப்படுத்தினவங்களுக்கு அழிவும் நடந்திருக்கதை நாம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு நாம ஆண்கள் பெண்கள் கிட்ட பேசுறதால எவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு தான் பார்க்க போறோம். ஆண்கள் எப்போதும் பெண்களை ஒரு காட்சி பொருளாக பார்க்காம அவங்களோட முன்னேற்றத்திற்கான ஊன்றுகோலாக பார்க்கணும். ஆண்களுக்கு எப்படிப்பட்ட கவலையாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் பெண்கள் கிட்ட பேசினாலே அவங்க கவலையெல்லாம் மறைஞ்சு போயிடுமா. எங்களுக்கு கவலையே பெண்கள் கிட்ட பேசுறதான்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லாவே கேட்குது. அப்படி இல்லைங்க, ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது அதை தாங்கிக்கிற சக்தி ஆண்கள் கிட்ட இருக்காது. பெரும்பாலும் ஆண்கள் கிட்ட உடல் வலிமை இருக்குமே தவிர மன வலிமை ரொம்பவே கம்மின்னு தான் சொல்லணும். ஆண்களை விட பெண்களுக்கு தான் மன வலிமை அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, பெண்கள் கிட்ட பேசுறதால ஆண்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஒரு பையனோட பார்வையில் பெரிய பிரச்சனையாக தோன்ற விஷயத்த வீட்டில் இருக்க பெண்கள் கிட்ட, அதாவது உங்களோட அம்மா அல்லது மனைவி இல்லை அக்கா தங்கை அவங்க கிட்டலாம் சொல்லும்போது ரொம்ப சிம்பிளாக அதுக்கான தீர்வை சொல்லிடுவாங்க. அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு அழகான தீர்வை பெண்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அது உங்களுக்கு ச்சே இவ்வளோ சின்ன விஷயத்துக்கா நாம் இப்படி பயந்தோன்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க சொல்கிற விதம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஆண்கள் பெண்கள் கிட்ட பேசுறதால ஆண்களுக்கு மன அழுத்தம் பதட்டம் குறையுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கலாம் பெண்கள் கிட்ட பேசுறதால தான் மன அழுத்தம் பதட்டம்லாம் வருதுன்னு. ஆனால் அது உண்மை இல்லைங்க. நிறைய ஆண்களுக்கு இந்த அனுபவம் இருக்கலாம். நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. அதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் உங்கள் தோழி இல்லை உங்களுக்கு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட பேசியிருப்பீங்க. நீங்கள் பேசி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே முடிஞ்ச மாதிரி உங்கள் மைண்டில் ஒரு தாட் வரும். அவங்க உங்களோட ப்ராப்ளத்துக்கு எந்தவித தீர்வும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் பேசும்போது உங்ககிட்ட பேசியிருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அந்த சுச்சுவேஷன்ல இருந்து நார்மலாக வந்திருப்பீங்க. உங்களோட ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருக்கும். நான் சொல்கிறது உண்மைன்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது உங்கள் மனசு தேடுற பெண்கள் யார், யார்கிட்ட சொன்னால் கரெக்டாக அதுக்கு தீர்வு சொல்வாங்கன்னு, யார்கிட்ட பேசும்போது உங்களோட மனசு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குதுன்னு, உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு யாருங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஆண்கள் பெண்கள் கிட்ட பேசுறதால ஆண்களுக்கு பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு, அவங்களுக்கு மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருதுன்னு ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருக்க இந்த காலத்துலேயும் சில ஆண்களுக்கு பெண்கள் கிட்ட பேச தயக்கமும் பயமும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆண்கள் பெண்கள் கிட்ட பேசணும்னா அவங்க உங்களோட லவ்வரா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நல்ல தோழியாவோ சகோதரியாவோ இருக்கலாம். ஒரு பொண்ணு எப்பவுமே அவளோட அழகை ரசிக்கிற ஆண்களை விட அவளோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவளோட மனசை புரிஞ்சு நடந்துக்கிற ஆண்களை தான் அதிகமாக விரும்புவா. ஒரு ஆண் எவ்வளவு மோசமான சோம்பேறியா இருந்தாலும் ஒரு பொண்ணு நினைச்சா அவனை ரொம்பவே ஆக்டிவா மாத்தி ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் பர்சனா ஆக்கிடுவா. ஒரு பொண்ணு தனக்கு சொந்தமான ஆண் கஷ்டப்படுறத எந்த விதத்துலையும் விரும்ப மாட்டா. இந்த சமுதாயத்துல தனக்கு சொந்தமான ஆண் தலை நிமிர்ந்து நடக்கணும்னு வாழ்க்கையில எப்பவும் தோல்வியே சந்திக்க கூடாதுங்கிறது தான் ஒரு பொண்ணோட குறிக்கோளாவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு ஆணுக்கு பெண் தாயாவோ மனைவியா சகோதரியா காதலியா தோழியா இருந்து ஆறுதலை கொடுக்கிறா. அதனால ஆண்கள் எப்பவும் பெண்கள் கிட்ட பேச எந்த தயக்கமும் பயமும் இல்லாம நட்போட அடிப்படையில பேசி உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வளர்த்துக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye friends.